Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லாங்க. இதுகளை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை தான் கேவலப்படுத்தி சிரிச்சுக்கிட்டு இருந்தாளுங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்களோட உறவினர்கள் எல்லாருமே வந்துட்டு போறாங்க. இவங்களுக்கு பிடிக்காத போட்டியாளர்களோட உறவினர்களையும் இவங்க அசிங்கப்படுத்துறத பல இடங்கள்ல பாக்குறோம். அதுலயும் குறிப்பா அர்ச்சனாவோட அம்மா அப்பா வந்துட்டு போனதுக்கு அப்புறமா நான் எப்படி அர்ச்சனா அம்மா அப்பாவை அசிங்கப்படுத்துறேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி மாயா பேசுறதா இருக்கட்டும், அதுக்கு பூர்ணிமாவை பொறுத்தளவுல என்னப்பா போட்டியாளர்களை தான் வச்சு செஞ்ச அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவையும் விட்ட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பா. அதே மாதிரியே இந்த மாயாவை கதற விட்டது அப்படின்னா கண்டிப்பா விக்ரமோட அப்பா தாங்க. அதாவது மாயா நீ சொல்றதெல்லாம் கமல் வேணா முட்டாள் மாதிரி நம்புவாரு, நான்லாம் 24/7 எபிசோட் பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னெல்லாம் பண்ற அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால நீ பேசுறதெல்லாம் நம்புற அளவுக்கு கமலை மாதிரி நான் வந்து முட்டாள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கமலுக்கே தரமான செருப்படியை கொடுத்திருப்பாரு விக்ரம் அப்பா. அதுலயே பாதி மாயா காலி ஆயிட்டா அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல விக்ரமோட தங்கச்சி வந்து வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுமே மாயா பூர்ணிமாவெல்லாம் நம்பாதடா, முட்டாள் மாதிரியே இருக்காத, அவளுகளை பொறுத்தளவுல உன்கிட்ட நல்லா பேசி பழகுறாளுக, ஆனா உனக்கு பின்னாடி உன்னை கேவலப்படுத்துறாளுக, அதுலயும் குறிப்பா இந்த மாயாவை நம்பாத, மாயா வந்து கேவலமா கேம் விளையாண்டுட்டு இருக்கா அப்படிங்கறத விக்ரம் கிட்டயே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கேட்ட விக்ரமுமே ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. என்னை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே நட்பா பழகுனேன், அதனாலதான் அவங்க மேல இருந்த தப்பு கூட எனக்கு தெரியல. வீக்கெண்ட் எபிசோட்ல கமல் வந்து பூர்ணிமா மாயாவை கழுவி ஊத்தும் போது கூட எதுக்காக இவங்களையே டார்கெட் பண்றாரு கமல் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சனே தவிர இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத நான் யோசிச்சு கூட பார்க்கல, நான் தான் இந்த இடத்துல முட்டாளா இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா கிட்டயா இருக்கட்டும் மணி கிட்டயா இருக்கட்டும் பயங்கரமா புலம்பிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல இந்த விஷ ஜந்துக்கள் என்ன பேசுது அப்படிங்கறது தான் இந்த promo ல காட்டியிருக்கானுங்க. இந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரமோட தங்கச்சி ரொம்ப பண்ணிட்டா, இவங்க எல்லாம் உள்ள வந்து நமக்குள்ள இருக்கிற பாண்ட் எல்லாம் உடைச்சு விடுறாங்க, இனிமேல் நான் விக்ரமுக்கு ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவ்வளவு நாள் மட்டும் நீ யாருக்குமா ஃப்ரெண்டா இருந்த, பூர்ணிமாவுக்கும் உனக்கும் மட்டும்தான் சென்ட் ஆகும், மத்தபடி எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவ, ஆனா எல்லாருக்கும் எப்படி குழி தோண்டலாம் அப்படிங்கறது மட்டும்தான் உன்னோட எண்ணமா இருக்கும், நீ யாருக்குமே உண்மையான நட்பாலாம் இருக்கவே இல்ல, நீ அப்படிலாம் ரொம்பவே சீன் போடாத அப்படின்னு சொல்லணும் போலயே இருந்துச்சு. அதுலயும் நேத்து மாயாவோட அக்காலாம் வேற லெவல்ல உருட்டிட்டு போயிருந்தா. ஆமாங்க, மாயாலாம் ரொம்பவே நல்லவளாம், மாயா முதுகுலாம் எல்லாருமே குத்துறாங்களாம், மாயா பண்ற வேலைகள் எல்லாமே ஃபன்னுக்காகவும் என்டர்டைன்மெண்ட்டுக்காகவும் கேமுக்காக மட்டும்தானா, மத்தபடி மாயா வந்து ரொம்பவே நல்ல மனசு உள்ளவளாம், இரக்க குணம் உள்ளவளாம், இதெல்லாம் யாரு நம்புறதுக்கு? அதுலயும் குறிப்பா இந்த மாயா பூர்ணிமா ரவீனா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களோட வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாருக்குமே நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கியே ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்ன பண்ண, அவங்களுக்கு அவங்களதான் பிடிக்கும். சரி, என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பூர்ணிமா வந்து சரி விடுங்க, விக்ரமோட நல்லதுக்காக அவங்க ஃபேமிலில இருந்து ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காங்க, சரி அதை கேட்டு அவன் இந்த ஷோல இருந்தா நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா நல்ல வேஷம் போடுறா. உடனே அந்த இடத்துல மாயா வந்து இப்படிலாம் ஒரு கப்பு ஜெயிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேசுறா. அதாவது மத்தவங்க எல்லாரும் கேவலமா விளையாடுறாங்களாம், இவ மட்டும் தான் நல்லா விளையாடுறாங்களாம். அதாவது இவளுகளை பொறுத்தளவுல இவளுக்கு பண்ற தப்ப கூட மன்னிச்சிடலாங்க. ஆனா இவளுக்கு வந்து நான் எந்த தப்புமே பண்ணலன்னு பேசும்போதுதான் நமக்கு செம்ம காண்டாகுது. உடனே அந்த இடத்துல பூர்ணிமா வந்து, சரி இவங்க எல்லாம் இவ்வளவு பேசிட்டு போயிருக்காங்க, இந்த வாரமே விக்ரம் வெளியே போயிட்டா அவங்க அவங்க மூஞ்ச எங்க கொண்டு வச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அதுக்கு மாயாவுமே மொக்க வாங்கிருவாங்க, மூஞ்செல்லாம் எங்க கொண்டு வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதாவது இவளுகளை பொறுத்தளவுல எல்லாரையும் அசிங்கப்படுத்துறத மட்டும்தான் வேலையா வச்சிருக்காளுங்க. இவளுகளுக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிற எனக்கு தெரியல. என்ன பொறுத்தளவுல இப்படி ஒரு கேவலமான ஜென்மங்களை இதுவரையா எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது. அந்த அளவு கேவலத்தின் உச்சகட்டம் தான் இந்த மாயாவும் பூர்ணிமாவும். ஆனா இவங்க சொன்னதுல எனக்கு ஒரு திருத்தம் இருக்குது. என்னதான் இந்த வாரம் விக்ரம் வெளியேறினாலும் அவன் பண்ண தப்பு எது, அவன் எந்த இடத்துல முட்டாளா இருந்தான் அப்படிங்கறது எல்லாத்தையுமே இந்த 60 கேமரா முன்னாடி பதிவு பண்ணிட்டான். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மாயா பூர்ணிமா அப்படிங்கிற கேவலமான ஜென்மங்களும் அந்த ஜென்மங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டு போனாங்களே அவங்களும் தான் அவங்களோட மூஞ்ச எங்க கொண்டு வைப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆமாமா, நீங்க பண்ண கேவலமான வேலையெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் நீங்க எல்லாம் உத்தமிங்கன்னு வந்து உள்ள வந்து பேசிட்டு போனாங்கல்ல, அவங்க தான் அவங்க மூஞ்ச எங்க கொண்டு வைப்பாங்க அப்படிங்கிற கேள்வியை நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களை பொறுத்தளவுல நாங்க கேட்க வேண்டிய கேள்வியை தான் விக்ரமோட தங்கச்சி வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள கேட்டாங்க, அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க. என்ன பொறுத்தளவுல விக்ரமோட தங்கச்சியா இருக்கட்டும், அதே மாதிரியே விஷ்ணுவோட தங்கைகளா இருக்கட்டும், அர்ச்சனாவோட அப்பா அம்மாவா இருக்கட்டும், இந்த 4 ஃபேமிலியும் தான் தாறுமாறு பண்ணிட்டாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல அவங்க பிள்ளைகளுக்கு எதிராக விளையாண்டவங்கள பத்தியும் பேசினாங்க, அவங்க பிள்ளைகள் மேல இருக்கிற தவறையும் சொன்னாங்க. ஆனா மீதமுள்ள வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, என் பிள்ளைகள்லாம் உத்தமங்க, அவங்க தப்பே பண்ணல, அப்படியே தப்பு பண்ணியிருந்தாலும் அதை கேமுக்காக தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமா பூசி மொழிகிட்டு போனாங்க. அப்படி பார்த்தா உங்களோட பேரண்ட்ஸ் அவங்களோட மூஞ்ச எங்க கொண்டு வைப்பாங்க? இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டு அந்த பிள்ளை அடுத்தவன் வாழ்க்கையில இப்படி கேவலமா விளையாண்டுருக்கா, அது மட்டும் இல்லாம கேவலமா கெட்ட வார்த்தைகள் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கா, உங்க பேரண்ட்ஸ் அவங்களோட மூஞ்ச எங்க கொண்டு வைப்பாங்க அப்படிங்கறத மாயாவும் பூர்ணிமா வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு பேட்டியில சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த மாயா பூர்ணிமா அப்படிங்கிற கேவலமான ஜென்மங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.